அனைவருக்கும் அன்பார்ந்த இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் நம்ம சேனலுக்கு கொடுங்க. பதிவு என்னவென்றால், கண்டிப்பாக ஒவ்வொரு பதிவும் உங்களுக்கு உபயோகமாக தான் இருக்கும். பாவங்கள் தீர சிவ வழிபாடு என்னவென்று பார்ப்போம். பாவமே செய்யாத மனிதன் என்று உலகில் யாருமே கிடையாது. இந்த பாவம் என்பது தெரிந்து செய்வது, தெரியாமல் செய்வது என்பதில் தான் இதற்கான மன்னிப்பும் விமோசனமும் இருக்கிறது. ஒவ்வொரு மனிதரும் தான் வாழக்கூடிய வாழ்நாள் தெரியாமல் எத்தனையோ விதமான பாவங்களை செய்து விடுவார்கள். இது ஒரு புறம் இருக்க, ஒவ்வொருவர் வாழ்விலும் அவர்களுடைய கர்ம வினைகளின் தாக்கம் ஒருபுறம் பாடாய்படுத்தும். கர்மா என்பது நாம் முற்பிறவியில் செய்த பாவம், புண்ணியத்தின் பலன் என்று சொல்லப்படுகிறது. இப்படி தெரியாமல் செய்த பாவங்கள், கர்மாக்கள் தொலையச் செய்ய வேண்டிய எளிய பரிகார முறையை இந்த பதிவின் மூலம் நான் பார்க்க போகிறோம். பாவங்கள் தீர சிவ ஆலயத்தில் செய்ய வேண்டியது. கடவுள்களில் அழிக்கும் கடவுள் என விளங்குபவர் சிவபெருமான். அழிக்கும் கடவுள் என்றால் மனிதர்களை அழிக்கும் கடவுள் என்று பொருள் அன்று. தீய சக்திகள், தீய வினைகள், கர்மாக்கள், பாவங்கள் போன்றவற்றை வேரோடு களையக்கூடிய சக்தி கொண்டவர்கள் இந்த சிவபெருமான். நம்முடைய பாவங்கள், கர்மாக்கள் தீர சிவபெருமானை நாம் வழிபட வேண்டும். அது எப்படி என்று பார்ப்போம்.
இதற்கு திங்கட்கிழமை வேளையில் உங்கள் வீட்டின் அருகில் இருக்கும் சிவ ஆலயத்திற்கு செல்ல வேண்டும். அப்பொழுது கொஞ்சம் பச்சரிசி மாவு, சிகப்பு நிறத்தில் இருக்கும் பூக்களை வாங்கி கொண்டு செல்லுங்கள். சிவ ஆலயத்தில் இந்த பச்சரிசி மாவினால் உங்கள் கைகளாயே கைகளாலேயே கோலம் போட வேண்டும். கோலம் போடும் பொழுது சிவா சிவா என்று கூறிக்கொண்டே போட வேண்டும். சிவா என்றால் சிவன் என்றும், சிவா என்றால் பார்வதி என்றும் அர்த்தம். இப்படி சொல்வதன் மூலம் சிவ பார்வதியின் அருளை பரிபூரணமாக பெற முடியும். அதன் பிறகு இந்த சிகப்பு நிற பூக்களை சிவபெருமானுக்கு சாற்றி மனதார வழிபட்டு வர வேண்டும். இந்த வழிபாட்டை திங்கட்கிழமை வேளைகளில் தொடர்ந்து செய்து வர வேண்டும். அப்படி செய்ய முடியாதவர்கள் பிரதோஷ நாளில் செய்யலாம், அல்லது திருவோண நட்சத்திரம் வரும் நாளில் செய்யலாம். கண்டிப்பாக நம்பிக்கை உள்ளவர்கள் செய்து பாருங்கள். பலனை சிவபெருமான் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுப்பார். நாம் அடுத்த நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.